ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மொத்த ப்ரெஷரையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா மேலே போட்டுட்டு ஆஸ்திரேலியா ரொம்ப கூலாக அஞ்சாவது டெஸ்ட் போட்டி வந்து சிட்னியில் வந்து எதிர்கொள்ள தயார் நிலையில் வந்து இருக்காங்க. நம்ம இந்தியா வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இந்த நாலாவது டெஸ்ட் கேமில் வந்து இந்தியா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தோக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிலமை இருந்துச்சு. ஏன்னா ஆஸ்திரேலியா 474 அடித்தாங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸில். அடுத்த அண்ணன் இந்தியா 369 அடித்தாங்க. அப்போ வந்து கடைசியில் தான் நிதிஷ்குமார் ரெட்டி வந்து செஞ்சுரி வந்து போட்டார். அவருடைய பேட்லேருந்து செஞ்சுரி யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. வாஷி ஓரளவுக்கு ஆடுவார்னு தெரியும். பட் வாஷி நல்லா சப்போர்ட் பண்ணி வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடித்தார். அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு வந்து பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத யாருமே வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலை. கடைசி நேரத்தில் ஒரு முடியாத சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸை வந்து ஆடினாங்க. அப்போ வந்து இந்தியா ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே வந்து பின்தங்க போகிறாங்க, ஃபாலோ ஆன கூட தவிர்க்க முடியாத நிலைமை இருந்துச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி வந்து ஆடினாங்க. அப்பாடா நல்லா ஆடிட்டாங்க, ஓரளவுக்கு இந்தியா ஜெயிக்கலாம், இல்லை மேட்ச் ட்ரா ஆகலாம் அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணியினுடைய செயல்பாடு வந்து இதை விட மோசமாக வந்து இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 155 ரன்னுக்கே பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் வந்து ஆயிருக்காங்க. எந்த ஒரு வீரருமே வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. jaiswal மற்றும் rishabh pant இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடினாலுமே கூட அது வந்து இந்தியாவுக்கு வந்து போதுமானதாக வரல. இப்போ வந்து 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் 2-1 அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியா வந்து முன்னிலையில் வந்து இருக்காங்க. இது வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து புதிய ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும்னு சொல்லலாம். ஏன்னா வந்து கடந்த 2 முறையாக ஆஸ்திரேலியா மண்ணில் நடந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் வந்து நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்து ப்ரெஷர் முழுக்க இப்போ வந்து ஆஸ்திரேலியா அன்றைக்கி இருந்துச்சு இந்த நாலாவது டெஸ்ட் போட்டியில். இப்போ அந்த ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு வந்து இல்லை, ரிலீஃப் ஆயிருச்சு. இந்தியாவுக்கு முழு ப்ரெஷரும் ஏறிடுச்சு. ஏன்னா அஞ்சாவது கேமில் ஒருவேளை ஆஸ்திரேலியா தோத்தாலுமே தொடர் சமநிலையில் முடிஞ்சிடும். ஆஸ்திரேலியா தொடரை இழக்கலை. பட் இந்தியா வந்து தோத்தாங்கன்னா தொடர் நம்ம கையை விட்டு போயிடும். 3-1 அப்படிங்கிற கணக்கில் ஆஸ்திரேலியா மெகா வெற்றியை வந்து கொடுத்துருவாங்க. அப்போ இந்தியாவுக்கு முழுக்க முழுக்க ப்ரெஷர் வந்திருக்கு. இப்போ இதில் இந்திய நிலை ஒரு 3 வீரர்களை வந்து தூக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுது. கம்பீர் வந்து இந்த ஒரு கடினமான முடிவை வந்து எடுக்க போகிறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முதல்ல அவர் வந்து தூக்க போகிற வீரர் யார் அப்படின்னா சிராஜ் தான். என்னப்பா சிராஜ் விக்கெட்லாம் எடுத்தார், இந்த நாலாவது டெஸ்ட்டில் சூப்பராக அசத்தினாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆஸ்திரேலிய தொடரில் 8 இன்னிங்ஸ் ஆடி 16 விக்கெட்ஸை சிராஜ் வந்து கைப்பற்றி இருக்கார். ஓரளவு ஓகே தான். ஆனால் சிராஜோட ஆவரேஜ் வந்து 31 கிட்ட இருக்குது. புது பாலில் கூட அவரால் பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியலை, ஒரு அச்சுறுத்தலாக வந்து இருக்க முடியலை. அதனால் வந்து சிராஜை தூக்கி தான் ஆகணும். இன்னொரு புறம் அவருக்கும் வந்து ஒரு ஓய்வு தேவைப்படலாம். கண்டினியூஸாக ஆடிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து உட்கார வச்சுட்டு ஒரு பிரசித் கிருஷ்ணாவை உள்ளே கொண்டு வரலாம். அவர் வந்து நல்ல ஒரு டாலான பவுலரு, புது பால்லையும் அவரால் வந்து தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதனால் இந்த ஒரு சேஞ்சை பண்ணி ஆகணும். ரெண்டாவது சேஞ்ச் வந்து கேப்டன் rohit sharma வை தூக்கி ஆகணும். கேப்டனாக தூக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா தூக்கி தான் ஆகணும். அவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படி தான் இருக்குது. ஓப்பனிங்லேயும் சொதப்புறாரு, அந்த லோயர் ஆர்டர்லேயும் வந்து சொதப்புறாரு. ரோஹிட்டை தூக்கிட்டு பும்ராவை கேப்டனாக போட்டு ஓப்பனிங்கை திரும்ப ராகுலும் jaiswal உம் ஆடணும். மூணாவது இடத்துல சுப்மன் கில்லை வந்து கொண்டு வரணும். கில்லு வந்து இப்போ நல்ல ஃபார்மில் இருக்கார். அவர் பெஞ்சில் உட்கார வச்சுட்டு ரோஹிட் ஆடுறதுக்கு பதிலாக கில்லு உள்ளே வந்து ஆடுறது தான் டீமுக்கு நல்ல ஒன்றா இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்டையும் வந்து தூக்கி ஆகணும். ஏன்னா rishabh pant வந்து தொடர்ந்து ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிக்கிட்டே வந்து இருக்கார். என்னென்னா அவசரப்படுறது, அதிரடியாக ஆடுறது. அதிரடியாக ஆடுறதுங்கிறது தேவைப்படுறப்ப ஆடணும், தேவை இல்லாதப்ப அவர் வந்து ஆடுறாரு.
அதேமாதிரி அவருமே இந்த தொடரில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. அப்படி இருக்கிறப்ப பண்ட்டை மட்டும் நம்பி நம்ம இருக்க முடியாது. துருவ் ஜோரலை வந்து உள்ளே கொண்டு வரலாம். ஸோ அதனால் இந்த ஒரு 3 சேஞ்சை வந்து கம்பீர் வந்து செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கார். இந்த லிஸ்ட்டில் கோலியையும் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா தொடர்ந்து ஆஃப் சைடில் போகிற பாலை வந்து அடிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவர் வந்து அவுட் ஆகிட்டு வந்திருக்காரு. அப்போ அவருக்கு பதிலாக சர்ஃப்ராஸ் கானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். பட் ரோஹித் கோலி ரெண்டு பேருமே ஒரே சமயத்தில் தூக்குறது அவ்வளோ அது வந்து ஒரு டேஞ்சர் தான். அதனால் வந்து கோலியை வச்சுக்கிட்டு ரோஹித்தை தூக்குறது வந்து பெட்டரான ஒன்றா இருக்கும். கம்பீரும் இந்த கடினமான ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு வந்து தயாராகிட்டார் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. நன்றி.